ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் தம்பி பெஞ்சமினுக்காக, அன்பு மகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே விசேஷித்த கரங்கொண்டு யாக்கோபு பெற்ற 12வது குமாரன் பெஞ்சமின் இந்த மகனை வாழ்த்தும்படியான கர்த்தர் கொடுத்த பெரிய பாக்கியத்தை நினைத்து நான் நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, இன்றைக்கு இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே. அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே. உன்னதத்தை விட்டிறங்கி மண்ணில் வந்த என் நாதனே. உன்னதத்தை விட்டிறங்கி மண்ணில் வந்த என் நாதனே, நின்னடிமை நின் கிருபை ஒன்று மாத்திரம் என் ஆசையே. நின்னடிமை நின் கிருபை ஒன்று மாத்திரம் என் ஆசையே. அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே.
என் மனதில் வந்து தங்கும் மகிமையால் நம்பிக்கையா. என் மனதில் வந்து தங்கும் மகிமையால் நம்பிக்கையா. நீர் பெருக நான் சிறுக உம்மில் மகிழ்ந்து நான் ஜீவிப்பேன். நீர் பெருக நான் சிறுக உம்மில் மகிழ்ந்து நான் ஜீவிப்பேன். அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவையன் ஆசையே, நின் பாத சேவையன் ஆசையே. நல்ல தகப்பனே, இந்த மாலை வேளைக்கா சமூகத்தின் நன்றி ராஜா. பெஞ்சமினுக்காக ஜெனிஃபருக்காக வருகிறோம் சாமி. பிள்ளைகள் வாழ்க்கையில் இணைக்க போறீங்கப்பா. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, கர்த்தரால் ஆஸ்வதிக்கப்பட்டவரே, நீ உள்ளே வாரும், நெளிய நிற்பானேன்னு சொல்லி லாபான் வாழ்த்துனது போல வாழ்த்த கிருபை தந்தங்க. என் சகோதரியே, நீ கோடான கோடி காலம் பெருகுவாயாக என்ற வார்த்தை நிறைவேற கிருபை தாங்க. விசேஷித்த கரங்கொண்டு காத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தில் தம்பி பெஞ்சமினுக்காக, ஜெனிஃபருக்காக, அப்பெற்றத்த பெற்றோருக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைகள் விசேஷித்த கரங்கொண்டு மணமகனுடைய தாயார் ஒரு விசேஷித்த மகள், தேவனோடு வாழக்கூடிய மகள். வேதத்தில் வாசிக்கிறோம், லூக்கா 10 கடைசி வாசிக்கும் போது மரியாள் தன்னை விட்டு ஈடுபடாத நல்ல பங்கை வாழ்க்கையிலே தெரிந்து கொண்ட மகள், அதே போல் தெரிந்து கொண்ட மகள். ஒருவேளை ஜெனிஃபரை பற்றி எங்களுக்கு தெரியாது, அவர்களும் அப்படித்தான் இருப்பாங்க. கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாய், தேவனோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய், கடவுளுக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளை வாழுவாங்க. இதைத்தான் நினைக்கேன். இந்த உலகத்தில் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை. இந்த உலகத்தை விட்டு கடந்து போவது எந்த மனுஷனையும் எதையும் எடுத்து செல்ல முடியாது. நீ வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். வேதத்தில் வாசிக்கிறோம், அதை 24:63 வாசிக்கும் போது சாயங்கால வேளையிலே ஈசாக்கு தியானமுடக்கூடிய மனிதனாக இருந்தார். ஏன் தியானக்கூடிய மனிதனாக இருந்தா? ஆபிரகாமுடைய 99 வயசில் பிறந்த மனுஷன் ஈசாக்கு. சாராளுக்கு 99 வயசு.
சாராளுக்கு 89, ஆபிரகாம் 99 வயசு. அந்த வயசுல பிறந்தவன். சாராள் 127 வயசு இறந்து போயிட்டா. சாராள் இறந்த பிறகு ஆபிரகாம் 38 வருஷம் வாழ்ந்திருக்கான். ஈசாக்கு நினச்சி பார்த்துருப்பான், தகப்பனுக்கு நேசிக்கக்கூடிய ஒரு தாய் இல்லையே, அவளை நேசிக்க வேண்டும்னு சொல்லி நினச்சிருக்கலாம். ஆனால் தியானம் பண்ணக்கூடிய மனுஷனாக இருந்திருக்கலாம். தியானம் பண்ணி என் தகப்பனுக்கு வேண்டிய மருமகளாய், வீட்டை ஆளக்கூடிய மகளாய் ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான். அதே போல் சிநேகிதம் உள்ள உள்ளத்தோடு நாங்கள் வாழணும், அப்படிப்பட்ட மனைவி எனக்கு வேணும்னு நினச்சிருக்கலாம். வேதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 31:10 வாசிக்கும் போது, குணசாலி ஸ்திரீ கண்டுபிடிப்பவன் யார்? அவ்வேளை முத்துக்களை பார்க்க உயர்ந்தது. ஒரு விலையுயர்ந்த முத்து சாராள் ஆபிரகாமுக்கு. அப்படிப்பட்ட முத்து எனக்கு வேணும்னு சொல்லி காத்திருந்திருக்கலாம். காத்திருந்து தான் ஏதோ ஒரு நாட்டில் பிறந்து முசபீத நாட்டுக்கு தன் மகனுக்கு மணமகள் வேணும்னு சொல்லி ஆபிரகாம் அனுப்புகிறான். ஆபிரகாம் அனுப்பும்போது எலியேசற்ற என்னென்ன கண்டிஷன் சொல்கிறானோ அத்தனை கண்டிஷன் சொல்கிறான். ஆனால் தேவனுக்கு பிரியமான மனுஷனாக இருக்கான். வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதம் 16:8 எடுத்து வாசிக்கும் போது, கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் என்னோட வலது பாகத்தில் இருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவது படியிலே தாவீதுராஜா சொல்கிறான். அதே போல் ஆபிரகாமுக்கு தேவனுக்கு பிரியமான மனுஷனாக இருந்ததுனால அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மணமகளை ஆண்டவர் கொடுத்தார். அதே போல் நம்ம வாழ்க்கை கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை இருக்கும்போது வேதத்தில் வாசிக்கும் நீதிமொழிகள் 16 எடுத்து வாசிக்கும் போது, உன்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருக்களும் இணங்கும்படி செய்யாம வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமான வழியாக இருக்கா, தேவனோடு வாழக்கூடிய வழியாக இருக்கா, யோசிச்சு பார்க்கணும். அருமையான மகனுக்கு தேவன் நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்திருக்கிறார். வாழ்க்கை துணையை கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த மகன் அந்த மகளுக்கு தாலியை கட்டும்போது பார்த்தீங்களா, தன் கணவருக்கு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த முடியெல்லாம் எடுத்து விட்டு அழகாக கழுத்து நீட்டி கொடுத்தார். நினச்சி நான் பார்த்தேன், மணமகளுக்கேற்ற நல்ல மணமகள். அது மாத்திரமல்ல, ஈசாக்கு தூரத்தில் தியானம் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கான். ரெபேக்காள் வந்துக்கிட்டு இருக்கா. எலியேசர் கூட்டிகிட்டு வரேன். கூட்டிகிட்டு வரும்போது கேட்குறா, தூரத்தில் வராரு இந்த மனுஷன் யாருன்னு கேட்கா. அதுதான் என் எஜமான்னு சொல்கிறா. எஜமான்னு சொன்ன உடனே கீழே இறங்கிட்டா. ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடை போட்டுக்கிட்டு தாழ்மையாக நடந்து கொண்டாள். தாழ்மையாக நடந்து கொண்டது மாத்திரமல்ல, அவள் நடந்த நடக்கையை பார்த்து ஈசாக்கு நினைச்சான், என் தாயின் வேதனையை உள்ள மாற்றக்கூடிய, தாயின் துக்கத்தை மறந்து வாழக்கூடிய மனுஷனாக இருந்தான். அதே போல் இந்த வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் வரலாம், போராட்டம் வரலாம், கண்ணீர் வரலாம். நீ ஆண்டவரை சார்ந்து வாழும்போது கர்த்தருக்கு பயந்து வழிநடக்கிற பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி வீட்டில் கனிதும் திராட்சை செடியைப் போலவும் பிள்ளைகள் பந்தய சுற்றில் ஒலிவமர கன்றுகளைப் போலும் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். கர்த்தர் சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை நீ காண்பாய், உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் எருசலேமின் சமாதானத்தையும் காண்பாய் என்று சங்கீதத்தில் வாசிக்கமில்லை.
அதே போல மகனுக்கேற்ற மணமகள், மணமகள் மாத்திரமல்ல, அவனுடைய இருதயத்தின் கவலையை மாற்றக்கூடிய மகள். சோர்ந்து போகிற நேரத்தெல்லாம் சோதனைகளை சகிப்போர் பாக்கியவானல்லோ, சோதனைகளை சகிப்போர் பாக்கியவானல்லோ, ஜீவ கிரீடம் சூடு நேரம் எல்லா பேரின்போ, ஜீவ கிரீடம் சூடு நேரம் எல்லா பேரின்போ, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கடந்த வாரம் விஜயவாடாக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். கிறிஸ்தவ கல்யாணம் இல்லை. காலையில் 3:52க்கு தாலி கட்டினாங்க. காலையில் கரெக்டாக 3:52க்கு. அந்த மகளும் டாக்டரு, அந்த மகனும் டாக்டரு. ஆனால் மகள் வந்து ரொம்ப விசேஷித்த மகள். சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க. தன் கணவனுக்கு வழி தெரியாதுங்கிறதுக்காக அந்த மகள் சவுத் ஆப்பிரிக்கா விட்டுட்டு திரும்ப கூட்டிகிட்டு வந்தா. அந்த காட்சியை நான் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதான் கணவனுடைய வாழ்க்கை, மனைவியுடைய வாழ்க்கை. இந்த வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாய், தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாய் நீங்கள் வாழும்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறை கூட தரமாட்டார். இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் கொஞ்ச நாட்கள் தான். ஆனால் கொஞ்ச நாட்கள் கூட நீ கடவுளுக்கு சாட்சியாய் வாழும்போது, மகிமையாய் வாழும்போது கர்த்தர் விசேஷித்த கருணை ஆஸ்வதிப்பது மாத்திரமல்ல, இன்றைக்கு இருப்பதை பார்க்கலும் 1000 மடங்கு உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாக மேலாவாய், நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய், உன்னை ஆஸ்வதிக்கணும் நான் ஆஸ்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கு என்ன வார்த்தை கொடுத்தாரோ உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் சொன்ன தெய்வம் விசேஷமாக பெஞ்சமினுடைய வாழ்க்கையை பெருமைப்படுத்துவது மாத்திரமல்ல, இந்த குடும்பத்துக்குரிய சான்றுள்ள பிள்ளையை வாழ்ந்து குடும்பத்தை கட்டக்கூடிய பிள்ளைகளை வாழ்ந்து வளருவேன்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கட்டும். எல்லாரும் ஒரு நிமிஷமாக தலைகளை தாழ்த்தி அது ரெண்டு பிள்ளைகளுக்கு நேரமும் கரங்களை நீட்டலாமா? ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை விசேஷித்த கரங்கொண்டு ஆஸ்வதிங்கப்பா. ஈசாக்கு தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினாலே 100 மடங்கு பலன் பெற்றான். அதே பலனை பெற்றுச் செல்ல கிருபை தரட்டுமாப்பான்னு கேட்கலாமா?
நல்ல தகப்பனே, சாயங்கால வேளைக்கா சமூகத்தின் நன்றி ராஜா. தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்க கடவன் சொன்ன வார்த்தையின்படி நீங்களா வந்து இந்த பிள்ளைகளை ஆஸ்வதிங்க, நீங்களே இணைச்சிருக்கீங்கப்பா. இந்த காரியம் கர்த்தரில் வந்தது வார்த்தையின்படி, கர்த்தரால் ஆஸ்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் சொன்ன வார்த்தையின்படி இந்த பிள்ளைகளை ஆஸ்வதிக்கப்பட்ட சந்தையை இருக்க கிருபை தாங்க. மீதியான எல்லா காரியத்தையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயங்கெடுக்கிறோம் நல்ல பிதாவே.